ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இதுவரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு நல்லவராய் இருந்திருக்கிறார், நன்மையானவைகளை தந்திருக்கிறார். எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் அவர் உங்களுக்கு உதவி செய்து, எத்தனையோ ஆபத்துக்கள் உங்களை சூழ்ந்து வந்த நேரங்களிலெல்லாம் எந்த ஒரு ஆபத்தும் உங்களை தொடாதபடி பாதுகாத்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து இம்மட்டுமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். எனவே இந்த நாளிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்கும்படியாக இன்றைக்கும் நன்மையானவைகளை தந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நீங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களாக, கர்த்தரை சார்ந்திருக்கிறவர்களாக இருக்கிறபடியினாலே உங்களுக்கு ஒரு குறைவும் இருக்காது. ஒரு நன்மையும் குறைபடாதபடி கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு என்னது தேவை என்பதை பரம தகப்பன் அறிந்திருக்கிறார். அவர் நன்மையான ஈவுகளை உங்களுக்கு தந்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நம்பும் பொழுது பாக்கியவானாய் இருக்கிறீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஆகையினாலே இன்னும் முழுமையாய் கர்த்தரை ருசித்து முழுமையாய் கர்த்தரை நம்பி நீங்கள் ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுது கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறது. இன்றைக்கு நீங்கள் செய்ய போகிற எல்லா வேலைகளிலும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்தப் போகிறது. நீங்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். உங்களுக்கான நன்மைகளை, உங்களுக்கான ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தந்து உங்களை வழிநடத்துவார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை மிகுதியாக ஆசீர்வதித்து அற்புத சாட்சியாக நிறுத்துவார். நீங்கள் செய்ய போகிற வேலையை நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து கர்த்தரை நம்பி கர்த்தரை முழு இருதயத்தோடு விசுவாசித்து நீங்கள் செயல்படுத்தும் பொழுது இன்றைக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார், உங்களை அற்புத சாட்சியாக நிறுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.